அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நன்றி. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, அருமையான பிதாவே, ரட்சகராமே துதிக்கிறோம். கர்த்தாவே துதிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நீ தந்த திருவசனத்தை எடுத்துரைக்க முடியாது வந்திருக்கிறோம் சுவாமி. அது ஆவியாகவும் ஜீவனாக இருக்கிறபடி நான் நமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தா, விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான். நான்கு விதமான நிலத்தில் விழுந்தது. ஆனால் ஒரு நிலமாத்திரம் நல்ல நிலமாக இருந்தது என்று நாங்கள் காணுகிறோம் சுவாமி. நாள் விதைக்கப்பட்ட விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல அதிக பலன் கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்ய வேணும் என்று கெஞ்சுகிறோம். ஆசீர்வதியும் அப்பா. இப்படி கருத்தை தருகிறோம். வசனத்தை கேட்கிற மக்கள் அவைகளை உட்கொண்டு அதனால் உண்டான பலனை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தா, இந்த வார்த்தை கேட்கிற மக்கள் எல்லாம் நித்திய ராட்சியத்திற்கு, பரலோக ராட்சியத்திற்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். கிருபை அருமை ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் என்பது சடங்காச்சாரமான வாழ்க்கையும் அல்ல. அதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அப்படியால் அந்த அஸ்திவாரத்தை சரியாக போட வேண்டும். அதனால் ரட்சிக்கப்பட்டுட்டேன், எனக்கு இந்த மனம் திரும்புதல், இந்த பாவமன்னிப்பை பற்றி எல்லாம் ஒன்றும் நான் தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ண வேண்டாம். அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாக்கியங்கள் இன்று தரப்படுகின்றது. இன்று நாம் பார்க்கிறோம், அதாவது போகிற மக்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப நாள் ஆலயத்துக்கு வந்துவிட்டீர்களா, ஞானஸ்நானம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவரை தண்ணியில கொண்டு போய் கர்த்தரை இயேசு விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டு அவர்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து விட்டு விடுகின்றோம். அவர்கள் பழைய ஆளாத்தான் இருப்பார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. திருவசனம் அதில் கலக்க வேண்டும், அதில் சம்பந்தப்பட வேண்டும், அதற்கு வசனம் உண்டு என்று இறைவசனம் சொல்லுகிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இப்ப நான் வாசிக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனத்தை வாசிப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பதிலை பார்க்கும்போது அவன் சொன்னது ஒன்று, ஆண்டவர் அதற்கு சம்பந்தமில்லாத ஒன்றை சொல்லுகிறது போல அது இருக்கிறது. சம்பந்தம் உண்டு, அர்த்தத்தோடு தான் சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர் பெரிய ஆளாக இருந்தாலும் அவருக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீர் என்னை புகழுகிறதுனால, என்னை அதாவது மகிமைப்படுத்துகிறதுனால, பெருமைப்படுத்துகிறதுனால உனக்கு பயன் இல்லை. நீர் அடைய வேண்டிய காரியம் என்ன என்றால் மறுபிறவி அடைய வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும். ஒரு தடவை பிறந்தாச்சுது, இந்த பிறவி பரலோகத்துக்கு போகாது. இது மாம்சமும் ரத்தத்தை உடையது, இது துர்க்குணத்திலேயும் பாவத்திலும் கர்ப்பம் தரித்த சரீரம். ஆனபடினால இந்த சரீரம் பாவம் போக கழுவப்பட வேண்டும். மறு ஜென்மம் அடைய வேண்டும் என்று தீத்துக்கு எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். 3:3 நாம் வாசிக்கிறோம். ஆனபடியால் நாம் செய்த நீதியின் கிரியை நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது கிருபையினால இரக்கத்தினால மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்தாவியின் புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். ஹல்லேலூயா என்று ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம் என்று நம்மிடத்தில் அநேகர் சொல்லியிருக்கின்றார்கள். அநேக அருமையான தேவ மனிதர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கற்றது அப்படித்தான். ஆனபடினால் அப்படி சொல்லுகின்றார்கள். ஞானஸ்நானம் அதாவது யாருக்கு ஐயா கொடுக்கிறீங்க, யாருக்கு கொடுக்கிறீங்க என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு என்று சொல்லுகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஏன் ஞானஸ்நானம்? அதாவது ஞானஸ்நானத்தில் தானே ரட்சிப்பு இருக்கிறது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதற்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மார்க் 16:16 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதாவது சொல்லுகிறார் அல்லவா, விசுவாசம் உள்ளவராகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாவிட்டால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ரெண்டுல ஒன்றுதான். ஆனபடினால அதாவது இயேசு சுவாமி இந்த நிக்கோதேமிடத்தில் சொன்னார், நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். அவர் வயதாகிவிட்டது. அவர் ஒரு போதகர், இஸ்ரவேலர்களுக்கு வேதத்தை போதிக்கிற ஒரு போதகர் என்று நாம் காணுகிறோம். போதகர்கள் எல்லாம் மறுமுறை அறிந்திருக்கிறார்களா என்று எண்ணும்போது கவலையாயிருக்கிறது. அருமையானவர்களே, அதாவது மறுபிறவி அடைய வேண்டும், நீ மறுபடியும் பிறக்கணும்ப்பா, என்னை புகழுகிறதுனால ஒன்றுமில்லை. இன்றைக்கு என்ன அருமையான பாடல்கள், என்ன கூட்டங்கள், என்ன வாத்திய கருவிகள், என்னெல்லாம் நடக்கிறது பாருங்க. ரட்சிப்பு உண்டோ என்று பார்த்தால் ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்பு இல்லாத கூட்டத்தில் ஆண்டவர் இல்லை, அங்கே பிரசன்னம் இல்லை, அந்த ஆராதனை கர்த்தர் அங்கீகரிப்பது இல்லை. இந்த மனிதன், இந்த பெரிய மனிதன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறார் பாருங்க. 4வது வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் அவன் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான்.
அவர் கேட்கிற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி போலவும் அது சரியான கேள்வி போலவும், அது எப்படி மறுபடியும் இன்னொரு தடவை எப்படி பிறப்பது என்று கேட்கின்றார். கேட்கும் போது ஆண்டவராகிய தேவன் அவருக்கு அடுத்த வசனத்தில் தெளிவாக பதில் கொடுக்கிறது. 5வது வாக்கியத்தில் வாசிக்கிறார்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
எப்படி சொல்லுகிறார் பாருங்க. இதை மனிதன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதிலெல்லாம் எப்படி ரட்சிப்பு, இதிலெல்லாம் எப்படி மறுபிறவி கிடைக்கும் என்று எண்ணுவான் என்பதற்காக 2 தடவை சத்தியம் பண்ணுகின்றார். தேவனுக்கு இறைவன் கடவுள் சத்தியம் பண்ணி மனிதனிடத்தில் சத்தியம் பண்ணி சொல்லுகிறார், கைக்கொள், அதை ஏற்றுக்கொள், அப்படி இல்லாவிட்டால் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறார். அதாவது ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், ஞானஸ்நானம் பெறாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை கவனியுங்கள், நாட்கள் நெருங்கிவிட்டது. அதாவது இன்றைய நடக்கிற சம்பவங்கள் இயேசு சுவாமியினுடைய வருகை நாளை காட்டுகிறது. அதற்கு முன்னால் ஒரு பாவ மனுஷன் வெளிப்படுவான். வெளிப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து வருவார். அதற்குரிய அடையாளங்கள் இவ்வளவு பாவ மனுஷன் வெளிப்படுவதற்குரிய சூழல்கள் எங்கும் நடந்து கொண்டே இருக்கின்றது என்று நாம் காணுகின்றோம். அப்படியால் அடுத்து இயேசு வருவார். நாம் இந்த இயேசுவின் வருகையிலே போக வேண்டும் அல்லவா? போகணும். அதுக்காக தான் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நமக்கு இன்று கர்த்தர் கொடுக்கின்றார். நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மறுபடி பிறக்கணும் என்று ஆண்டவர் சொல்கின்றார். நம்முடைய அஸ்திவாரத்தை சரியாக போட வேண்டும். அப்படிதான் அதாவது அந்த வீடு, அதாவது வீட்டுக்கு அஸ்திவார ஆணிவேர் அதாவது பூமிக்குள்ளேதான் இருக்கின்றது. அவைகளை சரியாக போட்டுதான் பில்டிங்கை கட்ட வேண்டும். அதே விதமாய் கிறிஸ்தவ ஜீவியத்தினுடைய அஸ்திவாரம் இதுவாக இருக்கின்றபடினால் இவைகளை கை கொள்ள வேண்டும் என்று இறைவசனம் சொல்லுகின்றபடினால் ஆண்டவரை துதிக்கிறேன். நாம் ஒரு பிறவி பிறந்திருக்கிறோம். அந்த பிறவி எப்படிப்பட்டது? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50வது வாக்கியத்தை வாசிக்கலாம்.
சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதில்லை.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சகோதரர்களே, என் அருமையான சகோதரிகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், அதாவது மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டாது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிவுள்ள இது அழிந்து போகிறது. ஜீவன் போன உடனே இந்த மாம்ச ரத்தமோ மண்ணுக்குள்ளே போய்விடுகிறது, அழிந்து போய்விடுகிறது என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனப்படினால இந்த அழிவுக்குரியது அழியாமையை என்னென்னைக்கும் நிலைத்திருக்கிற, என்னென்னைக்கும் ஜீவிக்கிற அந்த அழியாமையை சுதந்திரிப்பது இல்லை என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெளிவாக அவைகளை எழுதுகிறதை நாம் காணுகின்றோம். நம்முடைய முதல் பிறவி மாம்ச இரத்தத்தை உடையது. இது அழியாமை சுதந்திரிக்காது, இது பரலோகத்துக்குள்ளே போகாது. ஆனபடினால மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு சுவாமி சொல்லுகிறதை நாம் இங்கே காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால அதாவது இந்த மாம்ச இரத்தமும் இந்த அழிவுக்குரிய இந்த சரீரத்தில் எவ்வளவு தீமைகள் இருக்கிறது பாருங்க. அதை கொஞ்சம் விட்டு விட்டு எழுதுகிறார் அப்போஸ்தலன். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அவைகளை ஒன்று ஒன்றாக எழுதுகிறார் பாருங்கள். இதை கவனியுங்கள். இதுல எல்லாம் நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் ஒரு சிலது இருக்கிறதா அல்ல எல்லாம் இருக்கிறதா? இவைகள் நம்மை பரலோகத்துக்கு போக விடாது, பரலோகத்தை சுதந்திரிக்க நம்மை தகுதியாக விடாது என்கிறதை கவனியுங்கள். வாசிப்போம்.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதீர்கள்.
வஞ்சிக்கப்படாதீர்கள்.
வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை
வேசு மார்க்கத்தாரும் விக்கிரகாராதனைக்காரரும் விபசாரக்காரரும் சுயஉணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் இல்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். 10 காரியங்கள் இதில் இருக்கிறது. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படிப்பட்ட கிரியை உடையவர்கள், இப்படிப்பட்ட கிரியைகளில் சிலவற்றை உடையவர்கள் அல்லது ஒன்று அவர்கள் இருக்குமானால் அது என்னாக பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரிக்க விடாது. எவ்வளவுதான் அழுது ஜெபம் பண்ணாலும் சரி, எவ்வளவுதான் பக்தியா இருந்தாலும் சரி, மற்றும் பிரமாணங்களை கை கொண்டாலும் சரி, ஆலய வழிபாடு செய்தாலும் சரி, அருமையாய் இன்பமாய் பாடினாலும் சரி, சொல்லும்னால பிரசங்கார் சொல்லுகிறதற்குள்ள வேதத்தை எடுத்து வாசித்தாலும் சரி, இப்படிப்பட்ட சுபாவமுடையவர்கள், இப்படிப்பட்ட மாம்சக்கிரியையுடையவர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று திருவசனம் சொல்லுகிறது. அன்று சொன்ன வார்த்தை இன்று இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு, இந்த சத்தத்தை கேட்கிற நமக்கு இவைகள் அறிவிக்கப்படுகிறபடியினால் அன்பானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போக வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? இவைகளை கவனிங்கள். மாம்சமும் இரத்தமும் மாம்ச சுபாவமுடையவர்கள் அங்கே போக முடியாது என்று இறைவசனம் சொல்லுகின்றது. இப்போ வாசித்த இந்த பாவத்தில் சிலவைகளோ அதிகமானவைகளோ நம்மிடத்தில் இருந்தால் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று இறைவாக்கு சொல்கின்றபடினால ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மறுபடியும் பிறக்க வேண்டும். மனிதன் அதாவது உற்பத்தியே துர்க்குணத்தில், அவனுடைய அமைப்பு அவன் பாவத்தில் தான் அவன் உற்பத்தியாகி வளர்ந்து வெளியே வருகின்றான். வெளியே வரும்போது மாம்ச சரீரத்தில் அவன் வெளியே வருகிறான் என்று சங்கீதம் 51:5 சொல்கிறது. வாசிக்க கேட்கலாம்
இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள்
என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ஆனப்படினால மனிதன் பிறக்கும் போது மாத்திரமல்ல, அவன் வளர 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 பெரிய ஆளா வயதான பிறகும் கூட அவன் அந்த பாவத்தோடு தான் இருக்கிறான், அந்த பாவத்தோடு தான் வளர்கிறான், அந்த பாவம் தான் அவர்களை கிரியை செய்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஆனப்படினால் தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த மாம்ச ரத்தத்திலிருந்து விடுதலை பெற மறுபடி பிறக்கணும், இன்னொரு பிறவி எடுக்கணும். அந்த பிறவி அதாவது ஆவினால் பிறக்கிற பிறவியாக அது இருக்கின்றது. ஆனப்படினால் அந்த பிறவி அடைகிறவர் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும் என்று ஆண்டவர் சத்தியம் பண்ணியே சொல்லியிருக்கிறார். அப்படினால் அதை கவனமாய் கேட்டு அந்த பிரகாரம் செய்கிறவர்கள் அந்த மறுபிறவியை அடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இயேசு சுவாமி பற்றி சொல்லும் போது பரலோகத்துக்கு இதுவரைக்கும் அவர் இல்லாமல் யாரும் போகவில்லை. பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவரும் பரலோகத்தில் இப்பொழுது இருக்கிறவரும் ஆகிய மனுஷகுமாரன் இல்லாமல் பரலோகத்துக்கு யாருமே போனது இல்லை என்று ஆனபடினால் அவர் பரலோக ராஜ்யத்துடைய மேன்மை குறித்து மிக அருமையாக சொல்லுகின்றார். அதனுடைய மேன்மை அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனபடினால் மனிதர்கள் அங்கே போக வேண்டும் என்று விரும்பி ஆண்டவர் சொல்லுகிறார் மறுபடி பிறக்கணும் என்று. இயேசுவாமி பற்றி சொல்லியிருக்க பாருங்க, யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 13வது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை.
இல்லை என்று இங்கே தேவனுடைய திருவசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. ஆனபடினால பரலோகத்திலிருந்து வந்தவரும் இறங்கினவரும் அங்கே இப்பொழுது இருக்கிறவரும் ஆகிய மனுஷகுமாரன் இயேசு அல்லாமல் பரலோகத்துடைய மேன்மை அறிந்தவர்கள் ஒருவரும் இல்லை, எவரும் இல்லை என்று நாம் காணுகின்றோம். இங்கே மரிக்கிறவர்கள் எல்லாம் அதாவது பரதேசிக்கு தான் போகிறார்கள், ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு விடப்படுகிறார்கள் என்றுதான் திருவசனம் சொல்லுகின்றபடியினால அருமையானவர்களே, மறுபடி பிறக்கணும், மறுபடி பிறக்கணும் என்று இயேசுவாமி ஏன் வற்புறுத்துகிறார், ஏன் சத்தியம் பண்ணி சொல்கிறார் என்றால், பரலோக ராஜ்யம் அருமையானது. அதை இழந்து விட்டால் மனிதன் அனுபவிக்க முடியாத பயங்கரமான எரிநரகம் இருக்கிறது, அங்கே போய்விடக்கூடாது என்று விரும்பி மறுபடியும் பிறவுங்கள், அந்த வழியை பின்பற்றுங்கள் என்று பரலோகத்தை குறித்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று அவர் பிரசங்கித்தார். லூக்கா 8ஆம் அதிகாரம் முதலாவது வாக்கியத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். பன்னிருவரும் அவரோடு கூட இருந்தார்கள்.
எங்கும் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் எங்கும் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள், படித்தவர்கள் மத்தியில், ஏழைகள் மத்தியிலும் எல்லா இடங்களிலும் போய் எல்லோரும் பரலோகத்துக்கு போக வேணும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தபடினால, அதாவது எங்கும் ஒரு கால்நடையாக நடந்து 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 பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சென்று இந்த பரலோக ராஜ்யத்தை அடைவதற்கு மறுபடியும் பிறவுங்கள் என்று அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தார் என்று நாம் காணுகின்றோம். அப்படியே சீடர்களும் அவரோடு கூட இந்த ட்ரைனிங் எடுத்துக்கொண்டார்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்கின்றபடினால ஆண்டவரை துதிக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை பிரசங்கிக்கும் போது சீடர்களும் கூட இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. இன்னொரு வாசிக்கலாம்.
பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். பன்னிருவரும் அவரோடு கூட இருந்தார்கள்.
பன்னிருவரும் அவரோடு கூட இருந்தார்கள். ட்ரைனிங் அவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை பற்றி எப்படி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், விளங்கும்படியாக சொல்லணும் என்று இன்று அந்த ட்ரைனிங் இல்லாதவர்கள், அந்த தேவ பிரசன்னத்தை உணராதவர்கள், வேதத்தின் அனுபவங்கள் இல்லாதவர்கள் இந்த நாட்களிலே பிரசங்கிக்கிறதுனால் மக்கள் எங்கேயாவது எங்கேயாவது ஒரு தண்ணியில் முழுகணும் என்றுதான் நினைக்கிறார்களே ஒழிய அதனுடைய உள்கருத்து என்ன, அது எந்த பிரகாரம் அதை எடுக்க வேண்டும், யாரிடத்தில் எடுக்க வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும், எப்படி ஆகி நாம் எடுக்க வேண்டும் என்கிற அந்த அனுபவங்கள் எல்லாம் தெரியாமல் இருக்கிறது நாம் காணுகின்றோம். அப்படினால் இந்த சத்தத்தை கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரலோகராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று இயேசு பிரசங்கிக்கிறார். அவர் பிரசங்கித்து வருடங்கள் 2000 தாண்டி விட்டது. ஆனபடினால் அப்படிப்பட்ட வார்த்தை அப்பொழுது என்றால் இன்று எவ்வளவு சமீபமாக இருக்கிறது பாருங்க, அதிக சமீபமாக இருக்கிறது என்று இறைவாக்கு சொல்கின்றபடியினால் மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வேலை முடிந்து வருகிற நேரத்தில் அவருடைய சீஷர்களை அவர் அனுப்ப ஆரம்பித்தார் என்று நாம் காணுகிறோம். அவர்களுக்கு அதிகாரங்களை கொடுத்து போய் பேய்களை துரத்துங்கள், வியாதி துன்பங்களை கஷ்டப்படுகிற மக்களுக்கு விடுதலை கொடுங்கள், விடுதலை கொடுத்து அவர்களுக்கு இந்த நற்செய்தியை அறிவியுங்கள் என்று அனுப்பினார் என்று லூக்கா 9 அதிகாரம் 2வது வாக்கியத்தில் நாம் அப்படி வாசிக்கிறோம்.
தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும் அவர்களை அனுப்பினார்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர்களை அனுப்பினார். அவர்களும் எங்கு சென்று இவர்களை அறிவித்து ஆண்டவருக்காக பானபலியாக வார்க்கப்பட்டு போனார்கள். ஆனபடினால் கவனியுங்கள், அதாவது பக்தியோ மற்ற காரியங்களோ அதாவது நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகிறது இல்லை. நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக தூய்மையாய் சுத்தமாய் பரிசுத்தமாய், அதாவது தேவனுடைய திருவசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். வாழ்க்கையை வைத்துக் கொண்டு பழைய மனிதனை தண்ணீரில் நீரில் அடக்கம் செய்து நாம் ஞானஸ்தானம் பெறப்போகும் போது நம்மில் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் பெறும்போது பாவமாக கழுவப்படுகின்றோம், மறுபடி பிறக்கிறோம் என்று மார்க்கு 1 அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிக்கும் போது இங்கே முதல் முதல் அதாவது ஞானஸ்தானம் கொடுத்த இடத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். வாசிக்கலாம்.
யோவான் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று மனந்திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான்.
என்ன ஞானஸ்தானம்? பாவ மன்னிப்பு என்று மனம் திரும்புவதற்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினான்.
அப்பொழுது யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேம் நகரத்தார் யாவரும் அவரிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
யூதேயா தேசத்தார் அனைவரும் அவனிடத்திற்கு போய் எருசலேம் நகரத்தார் யூதேயா தேசத்தார் எங்க போனாங்க? வசனத்தை கேட்ட உடனே வீட்டில் போய் அறிக்கை செய்ய போனாங்களா? எங்கே மரசமுட்டில் ஒளிப்படத்தில் அறிக்கை போய் செய்ய போனாங்களா? எங்க போனாங்க? அவனிடத்துல போய். நன்றாக கவனிங்கள். நான் வசனத்தை ஒரு வசனத்தை விட்டுவிட்டு தாவி அப்படி போனாலும் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது இல்லை. நான் பழைய மனுஷனுக்கு அடக்கம் பண்ணப்படுகிறது இல்லை. புதிய சிருஷ்டி அடைகிறது இல்லை. அதை சரியாக நாம் செய்ய வேண்டும் என்று இறைவசனம் சொல்கிறதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். எத்தனை பேர் தர்க்கம் பண்ணினாலும் சரி, யார் சரியில்லை என்று சொன்னாலும் சரி, வேதம் இப்படித்தான் சொல்லுகின்றது. இதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று இந்த சத்தியத்தை ஆண்டவர் புதிய எருசலேம் சபைக்கு, தேவனுடைய சபைக்கு ஆண்டவர் இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை நடைமுறை கொண்டவர்கள் அநேக குடிகாரர்கள், அநேக பொல்லாதவர்கள், கொலைகாரர்கள், பலவிதமான பயங்கரவாதிகள், அவர்களெல்லாம் இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அநேக இன்று நல்ல மனிதர்களாக மாறி தேசத்திற்கே பிரயோஜனமானவர்களாக இருக்கிறது நாங்கள் அறிவோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் தேவனுடைய திருவசனத்தை கொண்டுதான் ஆண்டவர் சுத்திகரிக்கிறார். திருவசனத்தை கொண்டுதான் ஆண்டவர் குணமாக்குகிறார். தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்று நாம் காணுகின்றோம்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் வார்த்தை கேட்கின்ற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை ஒன்றித்து கவனித்து வாசியுங்கள். ஞானஸ்நானம் என்றால் எங்கேயும் போய் எடுத்துக்கொள்ளலாம் என்பது அல்ல. யாரிடத்தில் எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொண்டு விட்டு வேற எங்கேயும் ஆராதிக்கலாம் அப்படியும் அல்ல. அதாவது இந்த யோவான் தேவனால் அனுப்பப்பட்ட மனிதன், தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மனிதன். அவனிடத்தில் போய் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இதுவே சரியான மறுபிறவி, இதுவே மறுபடியும் பிறக்கிற அனுபவம் என்று இறைவாக்கு சொல்லுகின்றபடினால ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்றால் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். யோவான் அதைத்தான் பிரசங்கம் பண்ணினார். பாவ மன்னிப்புக்கு பின்னால, பாவ மன்னிப்பை பற்றி பின்னால சொல்லிவிட்டு பாவ மன்னிப்புக்கு என்று முதலாவது மனம் திரும்புங்கள். மனம் திரும்புதலுக்குரிய காரியங்களை பேசினார். மனம் திரும்ப பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு, பழைய பொல்லாத வழிகளை விட்டுவிட்டு, பழைய துர்க்குணங்களை விட்டுவிட்டு அவர்கள் மனம் திரும்பி, இயேசு அண்டை மனம் திரும்பி அவர்கள் தேவனால் நியமிக்கப்பட்ட ஞானஸ்நானம் கொடுக்க போகிற தேவனுடைய மனிதனுக்கு முன்பாக எங்களுடைய குறைகளை அறிக்கை செய்து ஸ்நானம் பெறும்போது, ஞானஸ்நானம் பெறும்போது அவர்கள் மறுபடியும் பிறக்கிறார்கள். இல்லையா? தேவனுக்கு மகிமை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கின்றார், மறுபடியும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டீர்கள், ஜலத்தினால் ஆவியினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று அவர் அந்த இடத்தில் இரண்டு தடவை சத்தியம் பண்ணி சொல்கின்றார். இதுவே தேவனுடைய சத்தியம், இதுவே தேவனுடைய வழி, இதுவே தேவனுடைய மார்க்கம். மறுபடி பிறக்கிறது என்ன என்று நாம் கவனித்தோம். அதாவது அன்று அந்த பிரசங்கம் சரியாக செய்யப்பட்டது. அப்படினால அந்த பிரசங்கம் சரியாக இருந்தால் மக்களும் சரியாக இருப்பார்கள் என்பதை உங்களுக்கு நான் அறிவித்துக் கொள்கின்றேன். அதாவது எருசலேமிலே பண்டிகைக்கு போய்விட்டு திரும்பி வந்த கந்தாகே என்பவளுக்கு மந்திரி ஒரு மனிதன் ரதத்திலே வந்து கொண்டிருக்கின்றார். ரதத்தில் வரும்போது அவர் வேதாகமத்தை படித்துக் கொண்டு வருகின்றார். வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை அவர் வாசித்துக் கொண்டு வருகின்றார். வாசிங்க இப்பொழுது ஏசாயா 53 அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து வாசிங்க.
இளங்கலை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பட்டப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகணும்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆகமத்தை வாசித்துக் கொண்டு போகும்போது, அதாவது இதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியுமா?
என்று கேட்டபோது எனக்கு தெரியாது என்று சொன்னார். அப்பொழுது தேவனால் அனுப்பப்பட்ட தேவ மனிதர் இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை அவருக்கு தெளிவாக சொல்லிக் கொடுத்தார். இது யாரை குறித்து அதாவது சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டபோது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அதை உங்களுக்காக எனக்காகவும் அவர் இந்த அந்தக்கல் அடைந்தார், இந்த பாடுகளை சுமந்தார், இவ்விதமாக அவருடைய நிலைமை இருந்தது என்று சொன்னபோது, அப்போ இவர் அதை உணர்ந்த உடனே அதற்காகத்தான் நான் பாவ மன்னிப்பு என்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளும் போதுதான் அதாவது இந்த ரட்சிப்பை பெறுவோம், நாம் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் இந்த பாடுகளை பட்டார் என்று சொன்னபோது அந்த காந்தாக மந்திரிக்கு மனதிலே குத்தப்பட்டு, அப்படி என்றால் தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று அவர் ரதம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அங்கு இங்குமாக கவனிக்கிறது நாம் காணுகின்றோம். அப்படி தண்ணீர் கண்டபோது தண்ணீர் மிகுதியாக இருக்கிறது, நான் ஞானஸ்நானம் பெற தடை என்ன என்று அவன் கேட்கிறான். நீர் விசுவாசித்தால், முழு இதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. அவன் உடனே அதாவது ரெண்டு பேரும் இறங்கி தண்ணீருக்குள் இறங்கி அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பிலிப்பு காணாமல் போய்விட்டார். ஆவியானவர் தூக்கி கொண்டு போய் அடுத்த பட்டணத்தில் விட்டு விட்டார். ஆனபடியால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஞானஸ்நானத்தில் அவ்வளவு பெரிய அருமை இருக்கிறது, அவ்வளவு பெரிய அதாவது மாற்றங்கள் இருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். அதுபடினால அவர் காலதாமதம் செய்யாமல் ரதத்தில் இருக்கும் போதே மனம் திரும்பி அவர் ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார். அதுபடினால காலதாமதம் செய்யாதீர்கள். ஆண்டவராய் தேவனுடைய வார்த்தை நம்மை உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றது. அதாவது ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கும் போதுதான் அதாவது மறுபிறவி, ஒரு மனிதன் மறுபடி பிறக்கிறான் என்பதை சத்தியமாய் சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் சொன்ன திருவாக்கியத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆண்டவராகிய தேவன் இப்படி அவர் அதாவது பிரசங்கித்தார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17வது வாக்கியத்தை நான் வாசிக்கின்ற போது அவ்விதமாக சொல்கின்றார். மனம் திரும்புங்கள், என்பது நாட்கள் இல்லை, பரலோகராஜ்யம் மிகவும் சமீபமாக இருக்கிறது என்று பிரசங்கித்தார் என்று நாம் இங்கே காணுகின்றோம். வாசிக்க.
அது முதல் இயேசு மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் மனம் திரும்புதலை குறித்து எப்படி பிரசங்கித்தார்? அதாவது நாட்கள் காலங்கள் சமீபமாக இருக்கிறது, நாட்களை கடத்தாதீர்கள், இந்த காரியத்தை முடித்து விட்டு இந்த காரியத்தை முடித்து விட்டு இதற்கு பிறகு அப்புறம் ஞானஸ்நானம் எடுக்கலாம் என்று எண்ணாதீர்கள். அதனுடைய உங்களுக்கும் எனக்கும் தேவன் தருகிற ஆலோசனை என்ன என்றால், நாம் எடுத்திருக்கிற ஞானஸ்நானம் சரியாக எடுத்திருக்கிறோமா? இந்த பிரகாரம் எடுத்தோமா? பாவ அறிக்கை செய்து எடுத்தோமா? தேவனால் அனுப்பப்பட்ட தேவ மனிதனிடத்தில் என்னுடைய குறைகளை அறிக்கை செய்து விட்டுவிட்டு பாவம் போக கழுவப்பட்டோமா? பழைய மனிதனை அடக்கம் செய்தோமா? புதிய மனிதனாக புதிய சிருஷ்டியாக மறுபிறவியோடு நாம் வெளியே வந்தோமா? இப்பொழுது நம்முடைய ஜீவியத்தில் அப்படி ஒரு விடுதலை உண்டா என்கிறதை கவனிக்கும்படியாக இந்த வார்த்தை இன்று நமக்கு தரப்படுகின்றது. அல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் இயேசு சுவாமி நிக்கொதேமு இடத்துல, அந்த போதகரிடத்துல அவர் சொன்ன காரியம், மறுபடியும் பிறக்கணும். மறுபடியும் பிறக்காவிட்டால் ஒருவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. மறுபடியும் பிறக்கணும், பரலோக ராஜ்யத்தை காண வேண்டும் என்றார். ஜலத்தினால் ஆவினால் மறுபடியும் பிறந்தால் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறது நாம் இங்கே காணுகின்றோம். அல்லேலூயா. முதல் பிறவி மாம்சம் இரத்தம் உடையதாக இருக்கிறது, பரலோகத்துக்கு போகாது. என்ன புண்ணியம் செய்தாலும் போகாது. தேவனுடைய வார்த்தையின்படி மறுபடியும் பிறக்க வேண்டும். பிறந்தவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யம் இருக்கின்றது. அந்த ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அவரை அடைந்து கொள்ள வேகமாய் ஆயத்தப்படுவீர்களாக. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே, துதிக்கிறோம் ஐயா. அவர் சுத்தமுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் உம்முடைய வார்த்தைகள் அறிவிக்கப்பட்டது சுவாமி. தேவனே துதிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, மனிதர்கள் மறுபடி சரியாக பிறக்க வேண்டும். பிறந்திருக்கிறோமா என்கிறது உணரத்தக்கதாக இன்று இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது சுவாமி. தேவனாய் கர்த்தாவை துதிக்கிறோம். மறுபடியும் பிறந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படட்டும். நான் உங்களுக்கு ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின்னால் வருகிறவர் அக்கினினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்ற பிரகாரம் இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மறுபிறவியை தருகிறது என்று ஒரு திருவசனம் சொல்லுகிறபடினா நம்ம ஸ்தோத்திரம். தேவனே நமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கிருபையாயிரும் சுவாமி, இந்த விதைக்கப்பட்ட விதைகள் பலன் கொடுக்கட்டும். எளிமையானவர்களை செய்ய தாழ்த்துகிறோம். கிருபையாயிரும் ஏற்றுக்கொள்ளும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.